தனிமை என்பது கொடுமையானது. ஆனால் அந்த தனிமையிலையும் நம்மளோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டதா, நம்ம முன்னேற்றத்திற்கு சம்மந்தப்பட்டதா, நம்ம எப்படி த சாதிக்க போகிறோம், எப்படி நம்ம வாழ போகிறோம், நம்மளுக்குன்னு ஒரு பாதையை, நம்மளுக்குன்னு ஒரு லைஃப், நம்மளுக்குன்னு ஒரு வாழ்க்கையை எப்படி உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது விஷயமே. தனித்து நின்றவன் தான் என்றைக்கும் ஜெயித்ததாக அர்த்தம். நம்மளை சுற்றி இருக்கவங்க என்ன சொன்னாலும் சரி, உன் பாதை சரியானதாக இருந்ததுன்னா யாரை நினச்சும் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வெற்றி என்பது தேடி வரும். எட்டாத கனி ஒன்றும் கிடையாது. வெற்றிக்காக யாரும் வாழ்வதும் கிடையாது, யாரும் வீழ்ந்ததும் கிடையாது. முதல் படி தோல்வி, அடுத்தது வெற்றி. முயற்சி என்பதே முக்கியமானது. முயற்சின்னு ஒன்று இருந்தது அப்படின்னா இன்றைக்குன்னு இல்லை, என்றைக்கா இருந்தாலும் சாதிக்கலாம். சாதிப்போம், நம்மளும் சாதித்து வாழுவோம், வாழ்ந்து காட்டுவோம். அனைவருக்கும் நன்றி.